இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
Taste Daily. Taste the Daily.
நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் இருக்குங்கிறது உண்டு.
மேம், ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள்.
முப்பது முகூர்த்தங்கள், ரெண்டு ரெண்டு நாழிகை
நட்சத்திரங்கள் தான் வந்து சுப முகூர்த்த நாளா அப்படிங்கிறத சூஸ் பண்ணுது.
சூஸ் பண்றது. இந்த நாள்ல இந்த நட்சத்திரம் வந்ததுன்னா சில திதிகள்ல வந்து கல்யாணம் செய்யணும், சில திதிகளுக்கு வந்து காது குத்து இதுக்கெல்லாம் செய்யணும், சில திதிகள் வேற விஷயங்களுக்கெல்லாம். எல்லா திதிகளும் ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்துறது வழக்கம். அப்ப வந்து ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு சூக்ஷ்மங்கள் இருக்குங்கும் பொழுது இதுல முகூர்த்தங்கிறது வந்து கிரகப்பிரவேசத்துக்கு திடீர்னு நாள் பார்த்தே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னா இந்த நேரங்களை எடுத்துக்கலாம். இல்ல மேனிஃபெஸ்டேஷன் இப்போ வார்த்தைகள் வருது இல்லையா, செயலாக்கக்கூடிய நேரம், செயலாக்கக்கூடிய நேரமாக இந்த நேரங்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யலாம். மூன்றாவது முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப அற்புதமான நேரம். இது பேர் abhijit muhurtham. நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் தெரியும், அஸ்வினிலேருந்து ரேவதி. இல்லை இருபத்தெட்டாவது ஒரு நட்சத்திரம் abhijit நட்சத்திரம்னு இருக்கு. அந்த நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் முழுமையான வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகில் ஒளித்து வைத்ததாக ஒரு புராணம். abhijit அப்படின்னா என்னன்னா, ஜித்னா வெற்றி, அபினா இப்பொழுதே, சிறப்பான, உடனடி, நிரந்தர, எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஆசிரியர் உபரத்ன ஆலோசகர் padmapriya prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
ibc bakthi நேயர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கம் காவ்யா.
பொதுவாகவே வந்து ஒரு நல்ல விஷயம் நம்ம துவங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கேலண்டரை எடுத்து இன்னைக்கு முகூர்த்த நாளா அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நல்ல விஷயம் துவங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல எதை பார்க்கணும்?
நல்ல விஷயம் துவங்கறதுக்கு நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்கு. நம்ம பஞ்சாங்கம் சொல்லுவோம் இல்லையா, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இது சரியா எல்லாமே கரெக்டாக வந்தாதான் முகூர்த்தம் குறிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. ஆனா இப்போ அவசர காலத்துல அதிகப்படியா இதை பார்க்கறது இல்ல. ஏதோ ஒன்று மூணு விஷயம் ஃபேக்டர்ஸ் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அதை வந்து சுப முகூர்த்தமா பார்த்துடுறோம். நம்ம கேலண்டரை எடுத்து பார்க்குறோம், சுப முகூர்த்தம் போட்டிருக்கான், அவ்வளோதான், அதுல நல்ல நேரமா அதுதான் அப்படிங்கிறத ஒரு எடுத்துட்டு வரோம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் இருக்குங்கிறது உண்டு.
மேம், ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள்.
முப்பது முகூர்த்தங்கள், ரெண்டு ரெண்டு நாழிகை ஒவ்வொரு முகூர்த்தம். ஒரு நாளைக்கு அறுபது நாழிகைங்கும் பொழுது அதுல முப்பது முகூர்த்தங்கள் இருக்கு. அதுல வந்து சில முகூர்த்தங்கள் வந்து சுப முகூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களுக்கான ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது இருக்கு. அது போல அதுல பர்டிகுலரா ஒரு மூன்று முகூர்த்தத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசுவோம்.
அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாகவே வந்து ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதுல எல்லா நாளுமே முகூர்த்த நாளா இருக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட நாட்களை மட்டும்தான் நம்ம சுப முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். ஆனா இப்ப நீங்க பேசும் பொழுது வந்து ஒரு நாளைக்கே வந்து முப்பது முகூர்த்தங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஸோ இது எதன் அடிப்படையில மேம்? இது ரெண்டுக்கும் இருக்க வேரியேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது மேம்?
முகூர்த்தம்னு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஏதாவது நல்ல விஷயம் சுப முகூர்த்தமா திருமணத்துக்கு எடுக்கிறோம் அப்படின்னா இதுல வந்து நாள் ஒரு பர்டிகுலர் நாள்ல இந்த நட்சத்திரம் வந்தாதான் அமிர்த யோகம் சித்த யோகம்னு இருக்கு. அதுல மாறி வந்ததுன்னா அது வந்து மரண யோகத்துக்கு போட்டிருப்பாங்க. மூன்று அமிர்தாதி யோகங்கள்னு பாத்தீங்கன்னா கேலண்டர்ல போட்டிருப்பாங்க. இது இல்லாம தனியா இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கு. அது இல்லாம ஒரு சில கரணங்கள் மட்டும்தான் சுப கரணங்கள் அப்படிங்கிறது உண்டு. அதுக்கு தாண்டி சில நட்சத்திரங்களுக்கு மட்டுமே சுப முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கணுங்கிறது ஒரு கிரைட்டீரியா இருக்கு.
ஓ, அப்ப நட்சத்திரங்கள் தான் வந்து சுப முகூர்த்த நாளா அப்படிங்கிறத சூஸ் பண்ணுது.
சூஸ் பண்றது இந்த நாள்ல இந்த நட்சத்திரம் வந்ததுன்னா அப்படிங்கிறது தான் மெயின் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி திதிகள், சில திதிகள்ல வந்து கல்யாணம் செய்யணும், சில திதிகளுக்கு வந்து காது குத்து இதுக்கெல்லாம் செய்யணும், சில திதிகள் வேற விஷயங்களுக்கெல்லாம். எல்லா திதிகளும் ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்துறது வழக்கம். அப்ப வந்து ஒவ்வொரு திதிகளுக்கு ஒவ்வொரு சூக்ஷ்மங்கள் இருக்குங்கும் பொழுது இதுல முகூர்த்தங்கிறது வந்து கல்யாண முகூர்த்தங்கள்ங்கிறது தான் சில விஷயத்துக்கு சில ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு நான்கு நாட்கள்ங்கிறது தான் மேக்சிமம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு தை மாதம்னு எடுத்துட்டா இல்ல மாசி மாதம்னு எடுத்துட்டா கல்யாணத்துக்குரிய மாதங்களாக எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள் போட்டிருப்பாங்க இல்லையா? இதுல எது எது இருக்கணுங்கிறதெல்லாம் இருக்கு. இது வந்து சுப முகூர்த்தங்கள் நாட்கள், அதை தனியா வச்சிருவோம். இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா முகூர்த்தம்ங்கிறது எதை பேஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம்னு. நான் சொல்லக்கூடிய இந்த முகூர்த்தங்கள் வந்து மூன்று முகூர்த்தங்கள் ஒரு நாளைக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றது முக்கியமான மூன்று முகூர்த்தங்கள். இதுல வந்து இந்த பஞ்சாங்க தோஷங்களே கிடையாது.
அப்ப இந்த முகூர்த்த நேரங்கள்ல வந்து நம்ம எந்த விஷயம் வேணா துவங்கலாம், இதுக்கு வந்து தோஷம் இல்லை.
எந்த விஷயம் வேணா அது. ஆமா, கரிநாள்னு சொல்லக்கூடியது, தனிய நாள் இப்படிங்கலாம் சில விஷயங்கள் இருக்கு. இந்த நாட்கள்லாம் நம்ம வந்து தனி அதை வந்து தவிர்த்திடணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விதி இருக்கு. ஆனா நம்ம இப்ப சொல்லக்கூடிய அந்த முகூர்த்த நேரங்கள், அந்த பஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம், இந்த தோஷங்களே இல்லாத நேரங்கள்
இது வந்து ஒவ்வொரு நாளுக்குமே இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்கு. ஒவ்வொரு நாட்களிலும் சூரிய உதயத்தை வைத்து கணக்கிடக்கூடிய மூன்று முக்கிய முகூர்த்தங்கள்.
எந்தெந்த நேரத்துல அந்த மூன்று முகூர்த்தங்களும் வருதுன்னு சொல்லுங்க மேம்.
இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்சது, காமனா தெரிஞ்ச விஷயம் brahma muhurtham. ஆமா இல்லையா? இந்த brahma muhurthamனா சில பேர் சொல்லுவாங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்துன்னு சூரிய உதயத்திற்கு நாற்பத்தைந்து வினாடிகளுக்கு முன்னாடி முடிஞ்சிருதுன்னு சொல்லுவாங்க. அத brahma muhurthaத்துக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கோதுளி முகூர்த்தம்னு இருக்கு.
கோதுளி அப்படின்னா என்னன்னா, கோனா பசு, பசுவுடைய கால் குழம்பு இருக்கு இல்லையா, அந்த புறப்பட நேரம், மேய்ச்சலுக்கு புறப்படுற நேரமும் மேய்ச்சலுக்குலேருந்து வீடு வந்து அதாவது அதனுடைய கொட்டகைக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரெண்டு விதமான முகூர்த்தங்கள் இருக்கு. இது வந்து நம்மளுடைய சூரிய உதயத்தை கணக்கில் வைத்து தான் ஆரம்பிக்கிறாங்க. மேய்ச்சலுக்கு போகுதுன்னா விடிய காலையில அனுப்பி விடுவாங்க இல்லையா, அந்த நேரம். அப்போ சூரிய உதயத்திலிருந்து ஒரு இருபத்தி நாலு ம நிமிடங்கள், அதாவது ஒரு நாழிகை, ஒரு நாழிகைனா இருபத்தி நாலு நிமிடங்கள். சூரிய உதயம் என் அன்னைக்கு என்னைக்கு எந்த நேரமோ ஒவ்வொருத்தருடைய இடங்களுக்கு தகுந்த மாதிரி இது மாறும். இப்போ சென்னைனா இன்னைக்கு ஆறு இருபத்தி ஒண்ணுக்கு சூரிய உதயம் அப்படின்னா ஆறு இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தி நாலு நாழ நிமிஷங்கள் அந்த ஒரு நாழிகையாக எடுத்துக்கணும். அந்த நேரம் கோத்தூளி முகூர்த்தம். இது வந்து சூரிய உதய கோத்தூளி முகூர்த்தம், சரிங்களா? அதே போல சூரிய அஸ்தமன கோத்தூளி முகூர்த்தம்னு இருக்கு. அது வந்து மாலை சூரிய அஸ்தமனமாகக்கூடிய நேரத்திலிருந்து இருபத்தி நாலு நிமிடங்கள், அது ஒரு நாழிகை. இந்த நேரங்கள் அற்புதமான நாழிகை. அதாவது ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வந்து குருவிற்கு உண்டானது. ஆஹ் சூரிய அஸ்தமன கோத்துளி முகூர்த்தம் வந்து லக்னம் கூட சொல்லுவாங்க. அந்த நேரம் வந்து ஆஹ் சுக்கிரனுக்கு உண்டான நேரம். இந்த ரெண்டு நேரத்தையும் நம்ம வந்து அற்புதமா பயன்படுத்திக்கலாம். எப்படி எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது புதிய புதிய முயற்சி, நம்ம கிரகப்பிரவேசத்துக்கே திடீர்னு நாள் பார்த்தே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னா இந்த நேரங்களை எடுத்துக்கலாம்.
மேம், இப்போ வந்து நமக்கு ஒரு விஷயத்த வந்து நம்ம அவசரமாகவோ உடனடியாகவோ துவங்கணும். அப்போ வந்து சுபமுகூர்த்த நாள் பக்கத்துல இல்லை, கொஞ்சம் தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா உடனடியா நம்ம வைக்கணும்னா இந்த நேரங்களை நம்ம பயன்படுத்தலாம்.
நிச்சயமா
என்னென்ன பயன்கள் இருக்கு மேம் இந்த நேரத்துல இந்த விஷயங்களை செய்யறதுனால?
இந்த நேரத்துல கோதூளி அப்படிங்கும்பொழுது பசுனாலே நமக்கு தெரியும், காமதேனுவா நம்ம வந்து பசுவை தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால அந்த நேரத்துல நம்ம பய தொடங்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த புழுதி படுறதே நமக்கு ரொம்ப விசேஷம்பாங்க. அந்த ஏரியா, அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல மேய்ச்சலுக்கு போகிற நேரமும் வர நேரமே அந்த அந்த தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம ஆரம்பிக்கக்கூடியது அப்படின்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வேணா ஆரம்பிக்கலாம். ஒரு பால் காய்ச்சுற நேரம் வச்சுக்கலாம். அதே போல ஏதாவது பூஜை, ஒரு முக்கியமான பூஜையை ஆரம்பிக்கணும், ஹோமத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். இப்போ வியாழக்கிழமையெல்லாம் காலையில ஆறுலேருந்து ஏழரை வந்து யமகண்ட நேரமா இருக்கும். அந்த நேரத்துல ஆரம்பிக்க முடியாதும்பாங்க. ஆனா அந்த நேரத்துல கோதுளி முகூர்த்தத்துல ஆரம்பிக்க போகும்போது இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். இந்த நேரத்துக்கு ராகு காலம், யமகண்டம் இது எதிலும் கிடையாது. அதனால அந்த நேரத்துல பூஜை செய்யலாம். நம்மளுடைய பூஜை வந்து பூரணமான பலனை தரக்கூடிய நேரமாக இருக்கும். நம்ம ஏதாவது பரிகாரத்துக்கு கோவிலில் போய் பரிகாரம் செய்யக்கூடிய நேரமாக அந்த நேரத்தை எடுத்துக்கலாம். விளக்கேற்றுவது, வீட்டில் அந்த நேரத்தை விளக்கேற்றுவதுங்கிறது ரொம்ப சால சிறந்தது. குரு அப்படின்னாலே நமக்கு தனக்காரகன்கும் பொழுது நமக்கு எப்படியாப்பட்ட வளத்தை கொண்டு வந்து கொடுத்துக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்னு பாருங்க. நித்திய பூஜை, அதாவது இந்த நேரத்துல ஒரு நாள் ஆரம்பிச்சுட்டு ஒரு நாள்ல நிறுத்தக்கூடாது, தொடர்ச்சியா செய்யணும். அது போலதான் கோதுளி முகூர்த்தம் சாயந்தர நேரத்துல வரக்கூடிய, அதனால தான் அந்த நேரத்துல நம்ம வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய நேரமா சொல்றது, ஆஹ் லக்ஷ்மி வாசம் செய்ய நேரம், அதனால தான் சுக்கிரனுக்கு உண்டான நேரமாக இருக்கு. அந்த நேரத்தை நம்ம வந்து வீட்டுல பிரார்த்தனைக்கு உண்டான நேரமா இருக்கலாம். அந்த நேரத்துல வந்து நல்ல அமைதியை தியானம் பண்ணி நம்ம மனசுல இருக்கக்கூடிய இல்லை மேனிஃபெஸ்டேஷன் இப்போ வார்த்தைகள் வருது இல்லையா, செயலாக்கக்கூடிய நேரம், இந்த செயலாக்கக்கூடிய நேரமாக இந்த நேரங்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யலாம்.
மேம், இப்போ வந்து கோதூளி சுபமுகூர்த்த நேரம் எது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அடுத்த இரண்டு சுபமுகூர்த்தங்கள் அந்த நேரம் எப்போ வரும் மேம்?
இதுல வந்து பைரவ நேரம்னு இருக்கு, பைரவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட கோதூளியோடைய அதை மிங்கிள் டைம், அது ரெண்டும் ஒரே டைம்ல வர மாதிரி தான். இது வந்து பர்டிகுலராக எட்டே எட்டு நிமிஷம் தான் இருக்கும்.
எட்டு நிமிஷம் தான் இருக்கும்.
எட்டு நிமிஷம். சூரிய உதயம் ஆகுவதற்கு நான்கு நிமிடங்கள் முன்னாடியும் நான்கு நிமிடங்கள் பின்னாடியும் எட்டே நிமிஷம் தான். இந்த எட்டு நிமிஷத்துல நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு நேர்மறையான பிரார்த்தனை, நியாயமான பிரார்த்தனை எது வைத்தாலும் அந்த நேரத்துல நல்லபடியா உங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது. முக்கியமா பைரவர்கள் அப்படின்னா என்னன்னு தெரியும். பைரவர்கள்லேயே அறுபத்தி நாலு பைரவர்கள், எட்டு பைரவர்கள்லாம் சொல்லுவோம். அந்த பைரவர் அப்படின்னாலே நம்மளை பாதுகாக்கக்கூடியவர்கள். அதனால பிரார்த்தனை பிரா நம்மளுடைய பாதுகாப்புக்கான ஒரு பிரார்த்தனையா நம்ம வந்து எல்லார்கிட்டேருந்தும் கொஞ்சம் சேஃபா இருக்கணும், அந்த போல ஒரு விஷயங்களுக்கு உண்டான ஒரு பிரார்த்தனை வைக்கலாம். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை அந்த நேரத்துல வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கு வேணுங்கிற நல்ல வளம், முக்கியமா நமக்கு அதுக்கான பொருள் வளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தேவைப்படுது இல்லையா? அந்த நேரத்தை பைரவரை நம்ம வந்து மனசால நம்ம வழிபட்டு வரலாம். இந்த எட்டு நிமிடங்கள் ரொம்ப அற்புதமான நேரம். அதுக்கு முன்னரே எழுந்து குளித்து தீபத்தை ஏற்றி அந்த நேரத்தை வீட்டுல நம்ம எப்பயும் ஏற்றக்கூடிய விளக்கு, ரெண்டு விளக்கு ரெண்டு விளக்கை ஏற்றி அந்த நேரத்துல வந்து பைரவரை வணங்கிட்டு வரலாம். மிக அற்புதமான நேரம் இது.
மேம், ரெண்டு முகூர்த்த நேரங்களை பத்தி சொல்லிட்டீங்க. அடுத்து மூன்றாவதான அந்த முகூர்த்த நேரம் எப்போ வரும் மேம்?
இந்த மூன்றாவது முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப அற்புதமான நேரம். இது பேர் abhijit muhurtham அப்படிம்பாங்க.
abhijit muhurtham.
Abhijit நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குங்கம்மா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் தெரியும், அஸ்வினிலேருந்து ரேவதி. இல்லை இருபத்தெட்டாவதுன்னு ஒரு நட்சத்திரம் abhijit நட்சத்திரம்னு இருக்கு. அது வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து போர் புரியக்கூடிய அந்த பாண்டவர் குருக்ஷேத்திர போர் ஆஹ் புரியக்கூடிய நேரத்துல ஆம், துரியோதனன் சைட்லேருந்து வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து அபிஜித் நட்சத்திரத்தை எனக்கு எடுத்து கொடுங்கன்னு. ஏன்னா அந்த நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் முழுமையான வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும்.
அப்படியா மேம்?
ஆமா, அதனால அந்த நட்சத்திரத்தை எடுத்து கொடுக்க கேட்பாங்க. ஆனா என்ன ஆகும்னா, அந்த நட்சத்திரத்தை வந்து உபயோகப்படுத்தி கெட்டவர்கள் வந்து உயர்ந்துடக்கூடாது, அவங்க வெற்றி பெறக்கூடாதுங்கிறதுனால அந்த நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகில் ஒளித்து வைத்ததாக ஒரு புராண ஒரு கூற்று. அதாவது எப்படின்னா, டக்குன்னு நமக்கு தெரியாது, இந்த நட்சத்திர நேரம் காமனா ரெகுலரா மந்த்லி வரும், ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனா அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம பர்டிகுலரா அந்த அதற்குண்டான நட்சத்திரம்னு சொல்லி நம்ம வழக்கத்துல கொண்டு வரதுல மறைச்சிட்டாங்க. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துல முதல் நட்சத்திரம், முதல் ராசிங்கிறது மேஷம், அஸ்வினி நட்சத்திரம். அதுலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்ராடம். உத்ராடம் அப்படிங்கிற நட்சத்திரமும் திருவோணமும் சங்கமிக்கிற நேரம். உத்ராடத்துல மூன்றாவது நான்காவது பாதமும், திருவோணத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் முதல் இரண்டு பாதமும் இணைங்கக்கூடிய அந்த நேரம் மொத்தம் ஒரு அறுபது நாழிகை. அந்த நாலு பாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அறுபது நாழிகை சுமாரா தோராயமாக சொல்வது. அந்த நேரம் அந்த நாள் தான் வந்து அபிஜித் நட்சத்திரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அற்புதமான நட்சத்திரம். அபிஜித் அப்படின்னா என்னன்னா, ஜித்துனா வெற்றி, அபினா இப்பொழுதே, சிறப்பான, உடனடி, நிரந்தர, எப்படி வேணா எடுத்துக்கலாம். அப்போ அது நிரந்தரமான ஒரு வெற்றி, அற்புதமான நட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த அபிஜித். இது மாசத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த நட்சத்திர நேரத்தையே கணக்கிட்டு அந்த அறுபது நாழிகையை ஒரு மாசம் பூரா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு நாழிகை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பது நாளுக்கு அறுபது நாழிகை, ஒரு நாளைக்கு ரெண்டு நாழிகைன்னு மத்தியான நேரத்துக்கு அந்த அபிஜித் முகூர்த்தத்தை குறிச்சு கொடுத்துருக்காங்க.
இது சரியா மேம்?
இதுதான் சரி. இந்த abhijit muhurtham அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உச்சிக்கால பொழுது பன்னெண்டு மணின்னு சொல்றோம்.
பன்னெண்டு மணி.
இது வந்து காலையில சூரிய உதயம் ஆறு மணினா பன்னெண்டு மணி. இதே சூரியன் ஆறேகாலுக்கு உதய உதயமாச்சுன்னா அது பன்னெண்டே கால் இந்த நேரம். இந்த நட்சத்திரம் எந்த நேரத்துல சூரிய உதயம் ஆகுதோ இதை கணக்குல வச்சுக்கோங்க.
இப்போ ஆறு மணி அப்படின்னு சொல்லி சொன்னா பன்னெண்டு மணில இருந்து இருபத்தி நாலு நிமிஷம்,
முன்னாடியும் பின்னாடி இருபத்தி நாலு நிமிஷங்கள், மொத்தம் நாற்பத்தெட்டு நிமிஷங்கள், ரெண்டு நாழிகை.
நாற்பத்தி எட்டு நிமிஷங்கள்,
இந்த நேரம் பூரண வெற்றி கொடுக்கக்கூடிய நேரம். என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு இதை நான் வந்து எப்பயுமே தீராத ஒரு விஷயத்துக்கான ஒரு பிரார்த்தனையை இந்த நேரத்தை வைக்க சொல்லுவேன்.
மேம், எங்களுக்கு வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புதுமையான ஒரு தகவல்னே சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து இந்த விஷயத்தை முன்னாடி இருந்தே பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ பர்சனலாக உங்களோட லைஃப்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி செய்யும் பொழுது நடந்திருக்கு மேம்? அதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்க முடியுமா மேம்?
கண்டிப்பாம்மா, நிச்சயமா ஷேர் பண்றேன். நான் இப்போ ஏதாவது புதுசா ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறேன், ஒரு வகுப்பே ஆரம்பிக்கிறேன்னா இந்த அபிஜித் நேரத்துல ஆரம்பிப்பேன்.
abhijit நாள் எனக்கு அந்த நான் ஆரம்பிக்கக்கூடிய துவங்கக்கூடிய நாட்கள்ல அந்த நட்சத்திரம் வருதான்னு பார்ப்பேன். உத்திராடமும் திருவோணமும் வரக்கூடிய நாட்கள் இருக்கான்னு பார்ப்பேன். இல்லை அப்படின்னா நான் இந்த நேரத்தை எடுத்துப்பேன். அப்படி வரக்கூடிய நாட்கள் இருந்தால் அந்த நாள்ல நான் அதை வந்து எடுத்துட்டுருவேன். அது இப்போ இந்த உத்திராட நாள் அப்படிங்கிறது வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு அது இன்னும் ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய நாளா நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா தாரையில, அந்த தாரையும் இருக்கிறதுனால எனக்கு அது ரெட்டிப்பா அது எனக்கு கிடைக்கும். எப்படி இந்த ரெண்டு நட்சத்திரம் யாருக்கா ஒருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு சாதகமான ஒரு நட்சத்திரமா தான் இருக்கும். அதனால நிச்சயமா அந்த நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அது போக இந்த ப மத்தியான நேரத்துல முழுமையா பிரார்த்தனைகள், நமக்கு இந்த மத்தியான உச்சிக்கால பூஜையெல்லாம் எதுக்கு இந்த கோவில்கள் எல்லாம் செய்யறாங்கன்னா அந்த நேரத்துல நிறைய ஆற்றல்கள் இருக்கும். அந்த நேரத்துல அந்த சில பேர் மெடிடேஷன்லாம் பண்ணாதீங்கம்பாங்கன்னே, அதிகமான நமக்கு சக்தி ஆற்றல்கள் நமக்குள்ள பாயும். பிரபஞ்சத்திலேருந்து நமக்கு அதீத சக்தி கிடைக்கக்கூடிய நேரம்.
அப்போ மெடிடேஷன் பண்ணலாம்ல மேம் இந்த டைம்ல?
பண்ணலாம், ஆனா அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். அந்த சக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நமக்கு வந்து தாங்கக்கூடிய ஒரு பலம் இருக்காது, மயக்கம் வரும், இது போல சில உபாதைகள்லாம் வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்தை வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு பிரார்த்தனை, சின்ன பிரார்த்தனை வச்சுக்கலாம். புதுசாக ஏதாவது கையெழுத்து போடணும், அன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே நம்ம சைன் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணுவோம்ல, அந்த நேரங்களுக்கெல்லாம் இந்த abhijit muhurtham வந்து இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு நிமிஷத்தை ரொம்ப அழகாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில பெரும் வெற்றி பெறலாம். ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, ஏதாவது பெண் பார்க்கக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகலாம். ஒரு புதிய முயற்சியா ஒரு கடை திறப்பு விழாக்கு எந்த நாள் நேரமும் எனக்கு கிடைக்கல, கரி நாளா இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு ராகு காலம், யமகண்டம் இதை எதுவுமே நம்ம கணக்குல கொண்டு எடுத்துக்க வேண்டாம். இந்த பூரணமா இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு நிமிஷத்தை நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி கொள்ளக்கூடிய நேரமாக எடுத்துக்கலாம். முக்கியமா எப்படின்னா, நீங்க வந்து இந்த செயலாக்கம் சொல்லக்கூடிய இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு நம்ம எந்த ஒரு பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த முழுசா அதை நிறைவேற வரைக்கும் ஒரு பிரார்த்தனை மட்டும் அந்த நேரத்துல வச்சுட்டு அதை முழுமையா நம்ம பயன்படுத்தி அதை வெற்றி கொண்ட பிறகு அடுத்த ஒரு பிரார்த்தனை வைக்கலாம். இது வந்து நமக்கு பிரபஞ்சம் கொடுத்த கொடை.
abhijit நட்சத்திரத்துக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியான பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. பொதுவாகவே வந்து முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நாள்ல மட்டும்தான் நல்ல விஷயங்கள் துவங்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வை எங்களுக்குள்ள இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு நாள்லயுமே வந்து மூன்று முகூர்த்தங்கள் இருக்கு. எந்த ஒரு தோஷமும் இந்த நேரத்துல நீங்க ஒரு விஷயத்தை தொடங்குறதுனால ஏற்படாது, நிச்சயமா நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள்லயுமே அந்த மூணு முகூர்த்தங்களையும் வந்து பிரிச்சு இந்த நேரத்துல வருது, அதை சரியா பயன்படுத்தி மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய நேயர்களும் இதை அவங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி அந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் பல அரிய கருத்துக்களுக்கும் நன்றி மேம்.
மிக்க நன்றி காவ்யா. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் வந்து பிளஸ்டு டே தான். அதை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா சோர்ந்து போய் உட்கார வேண்டாம். இது எதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய நாளாக இரு இல்லை அப்படிங்கிறத இந்த நேர்காணல் மூலமாக நம்ம எல்லார்கிட்டையும் பகிர்ந்து ஒரு வாய்ப்பளித்த ibc bakthi சேனலுக்கு மிக்க நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
Taste Daily. Taste the Daily.